அவ்வளவுதான், கனவா ரெடி ஆகிட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு எல்லாருக்கும் முதலாவது விஷ் பண்ணிடுவோம், ஹாப்பி ஈஸ்டர். இன்றைக்கு ஈஸ்டர் டே. வழமையாகவே நாங்கள் ஈஸ்டருக்கு முன்னுக்கு 40 நாளும் வந்து வெஜிடேரியனாக தான் இருக்கிறது. இந்த ஈஸ்டர் அன்றைக்கு தான் வந்து மச்சம் சாப்பிட தொடங்குவோம். அதே மாதிரி இன்றைக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான சமையல் ஒன்று செய்ய போகிறோம். அந்த சமையலை தான் வந்து இதில் நான் போட போகிறோம். பாருங்கள், நீங்களும் இப்படி ஒரு சமையலை எப்பயாவது இருந்து போட்டு செய்து சாப்பிட்டு பாருங்கள், நல்லாவே இருக்கும். இப்போ வந்து பிரியாணிக்கான கோழியை வந்து மசாலா எல்லாத்தையும் போட்டு நாங்கள் மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறோம். என்னென்ன எடுத்துருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு, பிரியாணி மசாலா, பாதி லெமன் விட போகிறோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்படியே கொஞ்சம் தயிர். அதை வந்து இப்படியே மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறோம். இப்போ கோழியை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம். இனித்தான் வந்து நாங்கள் பிரியாணி செய்யவே ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ வந்து நாங்கள் உப்பு தண்ணி சேர்க்குறோம். இப்போ நாங்கள் ஊற வச்சிருந்த கோழியை போட போகிறோம். இஞ்சி பேஸ்ட், உள்ளி பேஸ்ட், பாருங்க.
ஆ விடு.
நாங்கள் முதல்ல நண்டை அவிய வச்சுருந்த நாங்கள் இந்த நண்டில் இருக்கிற தண்ணியெல்லாம் போகிறதுக்காக அதோட கொஞ்சம் கட்டத்தூளை நாங்கள் இதுக்குள்ளே போட போகிறோம். இதோடய ஏற்கனவே நாங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துருக்குறோம். நண்டுக்கு நீங்கள் கொஞ்சம் உள்ளி கூட சேர்க்குறது நல்லது. இந்த வாயு பிரச்சனை இருக்கிற கடல் உணவுன்றதால நீங்கள் இதுக்கு கொஞ்சம் சேர்த்து விட்டிங்கன்னா நல்லது. அடுத்தது கனவா டெவல் செய்கிறதுக்காக கனவாயை முதலாவது மஞ்சளும் உப்பும் போட்டு அவிய விடுறோம். அவ்வளவுதான், கனவா ரெடி ஆகிட்டு பிரித்து எடுப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா மாட்டு இறைச்சியும் ஈரலும் மிக்ஸ் பண்ணி ஒரு கறி வைக்க போகிறோம், குருமா மாதிரி. அந்த கறிக்கு முதலாவது வெங்காயம், பச்சை மிளகாய் அதுகளை தாளிக்கிறோம்.
சரியா? ஓகே, பீஃப் கறி ரெடி ஆயிட்டு. கோழி டெவலுக்கு எல்லாத்தையும் போட்டு தாளிக்க போகிறோம். கறி மிளகாய், தக்காளி பழம், வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இவ்வளோத்தையும் சேர்த்துருக்குறோம். கொஞ்சம் எண்ணெயும் விட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு இதை அப்படியே தாளிக்க போகிறோம். நாங்கள் இதுக்கு கொஞ்சம் சோஸை குறைவாக விட்டுருக்குறோம். நீங்கள் சோஸ் விருப்பம்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் கூட விட்டு பாருங்கள். எல்லாம் சமையலை முடிஞ்சிட்டு பாருங்கள் என்னென்ன சமைச்சிருக்கிறோம்னு சொல்லி. சிக்கன் டெவல், பீஃப் கறி, கனவா பிரட்டல், நண்டு roast, biryani, chicken biryani with egg. Okay, அவ்வளோதான். நீங்களும் கண்டிப்பாக இப்படி எல்லாத்தையும் சமைச்சு ஒருக்கா சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.